நான் உங்கள் வழக்கறிஞர் முத்துக்குமார். ஒரு குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்ட நபர் வந்து அவர் குற்றம் புரிஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். இருந்தாலும் அந்த நபர் வந்து சில மாதங்களிலே வந்து வெளியில வந்து உலாவுவார். அப்படி உலாவி கொண்டிருக்கும் போது அந்த பாதிக்கப்பட்ட அந்த குடும்பம், அந்த குற்றவாளியால் பாதிக்கப்பட்ட குடும்பம் என்ன ஒரு பரிதவிக்கும், ஒரு மன உளைச்சலுக்கே ஆளாகும். என்னடா அது, நம்மளை ஒரு ஃபோர் டுவெண்ட்டி பணம் இவ்வளோ பணத்தை ஏமாற்றிட்டான், இல்லை நம்ம உறவினர்கள் யாரையோ தாக்கி அவங்க படுத்து படுக்கை கிடக்குறாங்க, இல்லை அந்த உறவினரை இறந்துட்டாங்க. அப்போ ஒரு கொலை செய்யக்கூடிய நபர் வந்து இப்படி உலா வருதே, இப்போ இந்த நீதித்துறை, இந்த சட்டம், இந்த வழக்கறிஞர், நீதிபதிகள் அதெல்லாம் சும்மாவா, போலீஸ்லாம் சும்மாவா அப்படின்றது நீங்கள் நினைப்பீங்க. அந்த கருத்து வந்து முற்றிலும் தவறானது. அந்த மாதிரி தயவு செஞ்சு யாரும் நினைச்சிடக்கூடாது. ஏன்னா இந்த குற்றவாளிகள் வந்து கண்டிப்பான முறையில் தொண்ணூறு சதவீதம் ஜாமீனில் தான் வெளியில் வந்திருப்பாங்க. ஏன்னா அந்த மூணு மாதத்துக்குள்ளே வந்து குற்றம் புரிஞ்சு அவங்கள அரெஸ்ட் பண்ணி.